ஓம் சாந்தி. நான் சச்சரவுகளை சமாதானமாக மாற்றும் ஆத்மா. நான் சதா தடைகளை களையக்கூடிய ஆத்மா. நான் முதல் எண்ணில் வரக்கூடிய ஆத்மா. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற கோவிலில் இருந்து ஆத்மாவாகிய நான் ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா அவருடைய சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறார். நான் மெல்ல மெல்ல அவருடைய அருகாமையில் செல்கின்றேன். அவர் எனக்கு ஆன்மீக சக்திகளை கொடுக்கின்றார். அதை நான் பெற்றுக்கொண்டேன். அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று பிராமண உலகை படைப்பவர் நாலாபுறமும் உள்ள தனது பிராமண குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். இந்த பிராமண உலகம் சின்னஞ்சிறிய உலகம், ஆனால் மிக உயர்ந்த அன்பான உலகம். மேலும் விசேஷ ஆத்மாக்களின் உலகம். ஒவ்வொரு பிராமணரும் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சில ஆத்மாக்கள் தந்தையை தெரிந்து கொண்டு தந்தையின் ஆஸ்திக்கு அதிகாரி ஆகியிருக்கின்றன. ஒவ்வொரு பிராமண ஆத்மாவும் பிறவியிலேயே பாக்கியவல்லல் தந்தை நெற்றியில் உயர்ந்த பாக்கிய ரேகையை வரையப்பெற்ற மிக சிரேஷ்ட பாக்கியவான் ஆத்மாக்கள். இந்த பரமாத்மா அன்பானது முழு கல்பத்திலும் ஒருவர் மூலமாக ஒரு முறை மட்டுமே கிடைக்கிறது.
உலகிற்கே நாங்கள் கர்மயோகி வாழ்க்கை வாழ்பவர்கள் என்று சவால் விடுபவர்கள். பாப்தாதா ஒவ்வொரு பிராமண ஆத்மாவின் நெற்றியிலும் மின்னுகின்ற அதிர்ஷ்ட நட்சத்திரத்தை பார்க்கின்றார். பாப்தாதா எப்போதும் ஒவ்வொரு குழந்தையையும் சிரேஷ்ட சுயமரியாதை உள்ளவராக சுயராஜ்ய அதிகாரியாகவே பார்க்கின்றார். சுயமரியாதை அபிமானத்தை அளித்து விடுகின்றது. சுயமரியாதை எனும் சுவிட்சை போட்ட மாத்திரமே விதவிதமான தேக அபிமானமும் முயற்சியின்றி தானாகவே அகன்று விடுகின்றது. அனைத்திலும் உயர்ந்த அத்தாரிட்டி அனுபவமே. பகவான் தந்தையிடம் கேட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவம் செய்து அனுபவமூர்த்தியாகுங்கள். பிராமண வாழ்வு என்பது கர்மயோகி வாழ்க்கை. யோகி வாழ்க்கையின் அனுபவம் எப்படி மறக்கும்? ஆக சோதனை செய்யுங்கள் என்று பாப்தாதா கூறுகின்றார். ஞானத்தை நடைமுறைப்படுத்தினால் இயல்பாகவே ஒவ்வொரு செயலும் ஞானம் நிறைந்ததாக, சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஞானமே ஒளியும் சக்தியுமாக உள்ளது. அவ்வாறே யோகி சுரூபம், யோக நிலை, யுக்தியுக்த் சுரூபம், தாரணை சுரூபம் என்றாலே ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு கர்மேந்திரியம், ஒவ்வொரு குணத்திலும் நடைமுறைப்படுத்துவதாகும். சேவையில் அனுபவி சேவாதாரி என்றாலே நிரந்தர இயல்பான சேவாதாரி. மனம், சொல், செயல், உறவு முறையில் ஒவ்வொரு செயலிலும் இயல்பாகவே சேவை நடைபெறும்.
ஆக அனைவரும் எவ்வளவு தூரம் அனுபவி என்பதனை சோதனை செய்யுங்கள். இப்போது தந்தைக்கு நிகராவதற்கான அருகாமை சமாதான சொரூபத்தை அனுபவம் செய்யுங்கள். இப்பொழுது பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையையும் சுயமரியாதையுடன் சுயராஜ்ய அதிகாரியாக சமாதான சொரூபமாக பார்க்க விரும்புகின்றார். அனுபவ மூர்த்திகள் ஒரு நொடியில் மாற்றிவிட முடியும். நாம் கல்ப கல்பமும் பாண்டவர்கள். பாண்டவ பதிக்கு மிகவும் அன்பானவர்கள். பாண்டவர்களின் பட்டமே வெற்றி பாண்டவர் என்பதாகும். பாண்டவர் மட்டுமல்ல, வெற்றி பாண்டவர், வெற்றி திலகம் அழியாது நெற்றியில் உள்ளது. பகவானை தனபாக்கிய மந்திரவாதி மாதர்கள், பாண்டவர்கள், மாதர்கள் சர்வ சம்பந்தங்களிலும் தந்தையுடன் அன்பு செலுத்துகின்றனர். அனைத்திலும் பெரிய பிராப்தி சகஜ யோகம். மதுபன் தினசரி வாழ்க்கை சகஜ யோகி, இயல்பான யோகியாக வைக்கும் நம்மை எங்கிருந்தாலும் மதுபனின் மகிமையை உணர்வது என்றாலே தன்னை மகானாக மாற்றுவதாகும். இந்த சீசன் முழுவதும் தானும் திருப்தியாக இருந்து பிறரையும் திருப்தி செய்யுங்கள். தனது நினைவு எனும் சுவிட்சை மிகவும் சக்திசாலியாக வையுங்கள். ஒரு நொடியில் சுவிட்ச் ஆன் செய்த உடனேயே சுயமரியாதை, சுயராஜ்ய அதிகாரி, அந்தர்முகி எனும் அனுபவம் செய்து கொண்டே இருங்கள். அனுபவங்கள் எனும் கடலில் மூழ்கிவிடுங்கள்.
அனுபவம் எனும் அத்தாரிட்டி உள்ளவர்களை எந்த ஒரு அத்தாரிட்டியும் வெல்ல முடியாது. ஏனெனில் இறுதி பேப்பர் ஒரு நொடியே வரும். அனுபவம் செய்பவரே பாஸாக முடியும். இப்போது ஒரு நொடியில் அனைவரும் நான் பரந்தாமவாசி சிரேஷ்ட ஆத்மா, இந்த நினைவு சுவிட்சை ஆன் செய்யுங்கள், அதில் நிலைத்திருங்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். சிரேஷ்ட சுமான்தாரி அனுபவி ஆத்மா எல்லா பாடத்தையும் எப்போதும் அனுபவத்தில் கொண்டு வரும் ஆத்மா. சதா யோகி வாழ்வில் இருக்கும் நிரந்தர யோகி ஆத்மா. எப்போதும் தனது சிறப்பம்சங்களை நினைவில் வைத்து செயல்படுத்தும் பாக்கியவான் கோடியில் சிலரான விசேஷ ஆத்மா. தடைகளை தகர்த்தெறியும் பளபளப்பான ஃபரிஸ்தா ஆடை அணிந்து சதா தடைகளை களைந்துவிடும் ஆத்மா. பயிற்சியில் முழுமையில் முழுமையான கவனம் வைத்து முதல் எண்ணில் வரக்கூடிய ஆத்மா. இப்படி தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு தந்தையிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.